ரயில்வே திட்டத்தை அமைத்தால் அங்கே பசுமை சூழலுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா நாங்கள் இருந்ததுனால சொல்றேன், அந்த ஆராய்ச்சியில தான் தாமதப்படுத்தவே தர அதுக்கு கிளியரன்ஸ் கிடைச்சதுன்னா நிச்சயமா அது கொண்டு வரும். அது இப்போ உள்ள நிர்வாகத்தை கேட்கணும். ஏன்னா அங்கேருந்து வந்து 1 இயர் ஆயிடுச்சு.
சிஎம்ஆர்எல் திட்டத்துக்கு மேடம் வந்து அமித்ஷா அடிக்கல் நாட்டி பேர் மட்டும் தான் வச்சார், சோறு வைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி நிதியமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. குறிப்பா வந்து நிதியை ஒதுக்குறதுக்கு முன்னாடி 26,000 கோடியை வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் சொந்த நிதியில செலவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இப்போ இல்லை, அதாவது இல்லை அது ஏன் சொந்த நிதியில செலவு பண்ணீங்க? நாங்க பாத்துக்கிறோம்னு நீங்க சொன்னீங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னீங்க. அதனால நாங்க இந்த திட்டத்தை நாங்க நிறைவு செய்யறோம்னு நீங்க செய்ய முடியாதுன்னு என்னைக்கு சொன்ன உடனே மத்திய அரசு அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு வந்து பல திட்டங்களை தமிழக அரசு விரைவுபடுத்தாதற்கு காரணம் அதன் மீது இவர்களுக்கு அக்கறை இல்லை. அக்கறை இருக்கின்ற எல்லா திட்டங்களையும் மத்திய அரசு செவிசாய்த்து கொண்டுதானே இருக்கிறது. அதைத்தானே நாம இன்னைக்கு சொல்றோம்.
திரும்ப தென் மாநிலங்கள் வந்து நிதி ஒதுக்கீடுல புறக்கணிக்கப்படுது, குறிப்பா தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது நிதியமைச்சரோட குற்றச்சாட்டா
இப்ப நிதி அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார், 7500 கோடி என்று எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்கப்படாமல் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்துல இது தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு 1000 ரூபாய் கொடுக்கல, அதனால நாங்க வந்து மத்திய எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது விவாதத்திற்குட்பட வேண்டியது. சும்மா எப்ப பார்த்தாலும் இந்த குற்றச்சாட்டை விடுத்துவிட்டு உண்மையிலேயே கொடுக்கப்படுவதை தமிழக அரசு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான்.
மற்ற
எந்த பாராபட்சம் செய்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது?
மாநிலங்களை ஒப்பிடும் போது தமிழ்நாட்டை
அப்படிலாம் இல்லை. எல்லா மாநிலத்திற்கும் என்ன அளவீடு, அதாவது விஞ்ஞானபூர்வமாக, அறிவுபூர்வமாக, கணக்கு பூர்வமாக எப்படி சயின்டிபிக்கா எப்படி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறதோ அப்படிதான் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. எங்கேயுமே தமிழ்நாட்டுக்கு நம்ம கொடுக்க கூடாது, அதனால அது கட் செய்ய சொல்ற நிலைமை மத்திய அரசிடம் இல்லவே இல்லை. இது இவர்கள் கொடுக்கின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
இல்ல மேம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா தென் மாநிலங்கள் 4 மாநிலத்துக்கு சேர்த்து 27,000 கோடி ரிலீஸ் பண்றாங்க. ஹிந்தி பேசுற மாநிலங்கள்ல மொத்தமா 70,000 கோடி.
இப்ப இது நான் ரொம்ப தவறு நான் சொல்றேன். ஹிந்தி பேசுற மாநிலம், கோமியத்துக்கு இந்த பக்கம் உள்ள மாநிலம், அந்த தயவு செய்து அப்படிலாம் பேசாதுங்க. இந்தியாவின் ஒருமைப்பாட்டை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிலைநாட்டி கொண்டிருக்கிறார். மத்திய அரசு எந்த பாராபட்சம் இல்லாமல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாராபட்சமாக நடந்து கொண்டிருப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை தமிழக அரசு ஏற்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே வைக்கிறேன்.
இல்ல மேம், மக்கள் தொகை குறைவாக இருப்பதன் காரணமாகத்தான் இல்ல மேம் நிதி ஒதுக்குறாங்க.
அவ்வளவுதான் தம்பி, நான் சொல்லிட்டேன்ப்பா, நான் சொல்லிட்டேன். இதுக்கான பதில் சொல்லிட்டேன். நீங்க அப்புறம் வேணா வெரிஃபை பண்ணிக்கிட்டேன்.
இல்ல சந்திரபாபு நாயுடுவே சொல்லியிருக்காரு மேம், அதை நான்
சரி.
மாட்டு கோமியம் சாப்பிடலாம்னு சொல்றீங்க.
கேட்கிறேன்.
இது வந்து மாட்டு கோமியம் சாப்பிடலாம்னு சொல்றீங்க. இது இந்தியன் மெடிக்கல் கவுன்சில்ல ப்ரூவ் பண்ணிருக்காங்களா?
அதாவதுப்பா, இது ஆயுர்வேதம், இது வந்து ஆயுஷ் இன்டகிரேட்டட் மெடிசன்.
எய்ட்ஸு கூட கண்டுபிடிக்க.
இல்லை, ஒரு நிமிஷம், இன்டகிரேட்டட் மெடிசன் அது ஆராய்ச்சி பூர்வமாக கோமியத்திட்ட மைக்ரோ ஆர்கானிசத்தை ப்ரிவென்ட் பண்ற கேரக்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க, அது வீட்டுக்கு முன்னால தெளிப்பாங்க. அதனால அது வந்து ஆராய்ச்சி பூர்வமாக ஆயுர்வேதத்தில் மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள் அதை. ஆக அந்த மருத்துவத்துல
மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, கேன்சருக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வரிசையில தான் இதுவும் போகுமா?
ஆயுர்வேதத்துல அது மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து namnatamizhnadu நம்ம சங்க இலக்கியத்துல மாட்டு சாணம் பூசிய முற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்ப மாட்டு சாணத்துல உங்களுக்கு கிருமி நாசினி இருக்குன்னா மாட்டு சிறுநீர்லயும் கிருமி நாசினி இருக்கு. அதைத்தானே நம்ம சொல்றோம். எல்லா மிருகங்கள்ல உள்ள நம்ம சொல்லல. இந்த சிறுநீருக்கு இந்த குணம் இருக்கிறது என்பது ஆராய்ச்சி பூர்வம். இன்னும் சொல்ல போனா மியான்மர், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளை இதை எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால இது ஒட்டுமொத்தமா புறந்தள்ள முடியாது. இது ஆயுர்வேதத்தில் மருந்தாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்றேன்.
மேம், கிருமி நாசினிங்கிறது வேறு, காய்ச்சலுக்கு நான் பயன்படுத்துறேன்னு iit director சொல்றேன்.
இல்ல, அதுக்கு வந்து 80 வகையான நோய்களுக்கு அதை பயன்படுத்தலாம்னு ஆயுர்வேதம் சொல்றது. அதுல அவர் சொன்ன காய்ச்சல் வந்து அந்த 80 வகையான நோயில ஒன்னா இருந்திருக்கலாம்ல. ஒரு அறிவுபூர்வமாக, ஒரு விஞ்ஞான பூர்வமாக ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை தலைமை தாங்கி கொண்டிருப்பார் சும்மா சொல்வாரா நான் கேட்கிறேன். ஆக நீங்க வந்து என் உணவு என் உரிமைன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு இடத்துல போய் மாட்டு இறைச்சியை கொண்டு அலுவலகத்துல தூக்கி வீசுறீங்க, இத மாதிரிலாம் செய்றீங்க. ஆனா விஞ்ஞான பூர்வமாக அது மருந்து என்று சொல்லும் போது ஏன் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள்? பாஜகவோ இல்லை என்றால் இந்திய பண்பாட்டு முறையில எது சொன்னாலும் அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம். அது படித்தறிந்தவர்கள், அது உண்மை. அவருக்கு என்ன உள்நோக்கம் இருக்க முடியும்? கோமியம் என்பது அது பதப்படுத்துவது, பஞ்சகவியம் என்பது இன்னைக்கு அமேசான்லேயே கிடைக்குது. அதனால இது சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணது என்பது நான், ஏன்னா இன்டகிரேட்டட் மெடிசன்ல எனக்கு நம்பிக்கை உண்டு. நான் வந்து மருத்துவம் படித்த, அலோபதி படித்த டாக்டர். ஆனா ஆயுஷ் என்ற இன்டகிரேட்டட் மெடிசன்ல எனக்கு நம்பிக்கை உண்டு. அதுல இதுக்கு என் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, அதை நான் சொல்கிறேன்.
நேற்று நடிகர் விஜய் வந்து parandhur சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சிருக்காரு. விமான நிலையத்துக்கு வந்து கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருக்காரு.
இப்ப
வேறு இடத்துல வந்து விமான நிலையத்தை கொண்டு போகணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
எப்ப சொல்றாரு? 910 நாட்கள் மக்கள் போராடுறாங்களாம். 910வது நாள் இவர் போறாராம். பரந்தூருக்கு பறந்து போனாரா? நான் கேட்கறேன், மறந்து போனாரா? இதுவரைக்கும் மறந்து போன பரந்தூருக்கு திடீரென்று பறந்து போனார்னா என்ன அர்த்தம்? சினிமால நடிக்கும் போது பரந்தூர்ல நம்ம காதுல விழாது, டேக் மட்டும்தான் போகும். இப்ப டேக் ஆஃப் ஆகணும். சினிமால நடிக்கும் போது டேக் மட்டும்தான் கேட்கும். பரந்தூர்ல மக்கள் ஓலம் போட்டுட்டு இருப்பாங்க, அப்பெல்லாம் கேட்கவே கேட்காது. அங்க முடிச்சிட்டு இங்க டேக் ஆஃப் ஆகணும்னு நான் இங்க ஒரு டேக் ஆஃபுக்காக அங்க போயிட வேண்டியது. என்னப்பா இது? இது வந்து மாநில அரசு தேர்வு செய்து கொடுத்த இடம்.
மாநில அரசு தேர்வு செய்த இடத்தை மத்திய அரசு ஏன் ஏற்றுக்கொண்டது என்றால், மீனம்பாக்கத்திலிருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும், பெங்களூர் ஹைவேலேருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும், டிஜிட்டல் கனெக்டிவிட்டி இருக்கணும். என்னொன்று 5500 ஏக்கர்ல 1000த்திற்கும் குறைவான ஏக்கர் புஞ்சை நிலங்கள் இருக்கிறது. நான் விவசாயிகளுக்காக உண்மையிலேயே நான் அவர்களை எதிர்த்தோ இல்லைன்னா நாங்க வளர்ச்சிக்கு ஆதரவானவன் அப்படின்னு சொல்ற மாதிரியே நாங்களும் விவசாயிகளுக்கு ஆதரவானவர்கள் தான். இதே vijay விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற காம்பன்சேஷனை கொஞ்சம் கூட்டி கொடுங்க, இல்லைன்னா அவங்க மேல வழக்குகளை ரத்து செய்யுங்க, அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன். நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு இடத்த மாத்துங்கன்னா ஏன் முத நாளே வந்து சொல்லல? இன்னொரு இடம் இருந்தா சொல்லுங்க. இப்ப இவ்வளவு பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து பரந்தூருக்கு வருவேன் என்றால் அது பொது நலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பது எனது கருத்து.
மேம், தமிழகத்துல கோமியம் விற்பனை அதிகமாச்சுன்னா மதுபான விற்பனை குறையும்னு நினைக்கிறாங்க.
நன்றி தம்பிங்களா. நிறைய ஒருவேளை அப்படி நினைக்கிறாங்களோ என்னமோ. கோமியம் ஒன்றும் டாஸ்மாக் கூட கெட்டது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கோமியத்தை எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சான், அதனால டாஸ்மாகை பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நன்றி தம்பிங்களா, ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது.
வெஸ்ட் பெங்கால்ல வந்து இந்த ஆர்ஜி ஹாஸ்பிட்டல் மர்டர் கேஸ், அதுல வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ரேரஸ்ட் ஆஃப் the ரேரஸ்ட்ல எடுத்துக்க முடியாது, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து லைஃப் டைம்.
உண்மையிலேயே ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது. தாமதப்பட்ட நீதி தடுக்கப்பட்ட நீதினு சொல்வாங்க. இதுல கொஞ்சம் சீக்கிரமாகவே தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு மக்கள் போராட்டம் ஒரு காரணம். இனிமேலாவது பாலியல் குற்றவாளிகள் திருந்துவார்கள் என்று நான் நினைக்கிறேன். இதுல ஒரு வித்தியாசமான தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.